கனிவும் பணிவும் கருணையும் எளிமையும் கலந்த கலவைதான் மரிய த்ரொன்காத்தி. வெள்ளையர், சுவார், பணக்காரர், ஏழை, பெரியவர், சிறியவர், ஆண், பெண் என்று பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் ஒன்று போல அணுகியவர். அவரிடம் சென்றவர்கள் எல்லோரும் சிறந்தவராக தங்களை உணர்ந்து திரும்பினர். இயற்கை சீற்றங்களைக் கண்டு அஞ்சாமல் விளிம்பில் வாழ்ந்த சுவார் இன மக்களுக்கு பணியாற்ற விரும்பிச் சென்று நற்செய்தியை விதைத்த வீரத்தாய் மரிய த்ரொன்காத்தி. ஆன்மாக்கள் மீது அதீத தாகம் கொண்டவர். ஒரு ஆன்மாவை மீட்க ஆயிரம் கல் தூரம் நடக்க துணிந்தவர். அனைவரையும் அன்னையாக அரவணைத்தவர். உடல் நோயின் வலியை மருந்தால் குறைத்தவர். மன நோய்களுக்கும் மருத்துவம் பார்த்தவர். பேரன்பால் துன்பத்தில் துவண்டவர்களின் காயங்களை துடைத்தவர். வறுமையின் பசியை உணவால் தீர்த்தவர். பகைமையை சகோதரத்துவ உணர்வால் தகர்த்தவர். செவிலியர் பயிற்சி மட்டுமே படித்து முடித்திருந்தாலும் அறுவை சிகிச்சை நிபுணராக பரிணமிக்க தொடர் கற்றலில் ஈடுபட்டவர். சுயத்தை மறுத்து முற்றிலும் தன்னை இறைப்பணிக்கு அர்ப்பணித்த உண்மையான மறைப்பணியாளர். கடினமான சூழல்களை தம் பொறுமையால் சூனியமாக்கியவர். அமைதியையும் ஒற்றுமையும் உருவாக்க தன்னை கையளித்த கைவினைஞர். அவர் அனாதைகளுக்கு அன்னை, அநீதியால் துன்புற்றோருக்கு அரண், ஆதரவற்றோருக்கு அடைக்கலம், கதியற்றோருக்கு கரங்கள். இத்தகைய ஆளுமை பண்புகளாலும் ஆன்மீக விழுமியங்களாலும் சுவார் மற்றும் ஈக்குவடோர் மக்கள் த்ரொன்காத்தியை Madrecita Buena, அன்புள்ளம் கொண்ட அம்மா என்று இன்று வரை அழைத்து வருகின்றார்கள். அன்பு இளைஞர்களே, வாழ்வில் பொருட்களை விட அர்த்தத்தை தேடுங்கள். பணத்தை விட மதிப்பீடுகளை சேகரியுங்கள். செல்வத்தில் விட நற்குணங்களில் வளருங்கள். உடைமைகளை விட உறவுகளை போற்றுங்கள். வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும்.